அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் ராமச்சந்திரன், இது உங்கள் Ramsan Academy. நண்பர்களே, நம்ம பாருங்கள், daily ten questions Tamil questions தான் நம்ம வந்து பார்த்துட்ருக்கோங்க. ஓகேங்களா? அதில் நம்ம இன்னைக்கு கொஸ்டின் நம்பர் ஆறு தான் நம்ம வந்து பார்க்க போகிறோங்க. ஓகேங்களா? சரி வாங்க நம்ம வீடியோக்குள்ளே போகலாம். அதுக்கு முன்னால் நம்ம சேனலுக்கான புதுசாக வந்தால் நம்ம சேனலையும் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அதுக்கு முன்னால் நம்ம லாஸ்ட் வீடியோவில் ஒரு கொஸ்டின் கொடுத்துருந்தோம் இல்லைங்களா? ஸோ அதுக்கான ஆன்சர் இப்போ நம்ம பார்த்துட்டு இந்த வீடியோக்குள்ளே போகலாம் வாங்க. ஓகேங்களா? சரிங்க கைஸ், நம்ம லாஸ்ட் வீடியோவில் கேட்டிருந்த கொஸ்டின் என்ன அப்படின்னு வந்து பார்த்தீங்கன்னா, ஓரறிவு உயிர்கள் விரும்பும் பண்பு, விருந்தோம்பல், அறவழியில் பொருளீட்டல் முதலிய தமிழரின் உயரிய பண்புகளை எடுத்து கூறிய நூல் எது? ஸோ இதுதான் நம்ம வந்து கேட்டிருந்தோங்க. ஓகேங்களா? ஸோ ஏன்னா எட்டு தொகை பார்த்துருந்தோம் லாஸ்ட் வீடியோவில், அது கேட்டிருந்தோம். இதுக்கான ஆன்சர் என்ன அப்படின்றத என்னென்னு பார்த்தீங்கன்னா நற்றிணை ஏதாங்க இதுக்கான ஆன்சர். ஸோ நிறைய பேர் கரெக்டாக சொல்லியிருந்தீங்க, அவங்களும் தமிழ் நல்லா படிச்சிருக்கீங்க, சூப்பருங்க. ஓகேங்களா? ஸோ நற்றிணை அப்படின்றத இதுக்கான ஆன்சர். இப்போ நம்ம இந்த வீடியோவில் பார்க்க போகிற கொஸ்டின் வந்து பார்த்தீங்கன்னா பத்து பாட்டு. ஓகேங்களா? பத்து பாட்டுகள் சார்ந்த அந்த கொஸ்டின்ஸ் தான் நம்ம வந்து பார்க்க போகிறோம். ரொம்ப இம்பார்ட்டன்ஸ். நம்ம எப்படி என்ன பண்ணுறாங்க, சார் பிழிஞ்சு தரா போல் நம்ம வந்து கொடுத்துட போகிறோம். ரொம்ப இம்பார்ட்டன்ட் இதுவாக தான் கொடுக்குறோம். அதனால் இந்த டென் கொஸ்டின் ரொம்ப முக்கியங்க. பத்து பாட்டு எனும் தொடரை உருவாக்கியவர் யார்? பாருங்க, நீங்கள் ஒரு டெஸ்ட் போல் அட்டன் பண்ணலாம். ஒரு பேப்பர் எடுத்துங்க, ஒன் டு டென் வரலும் போட்டுங்க. அந்த டெஸ்ட்டை அட்டன் பண்ணி நீங்கள் வந்து என்ன பண்ணலாம், உங்களோட மார்க் எவ்வளோன்னு தெரிஞ்சுங்க, நீங்கள் தெரியப்படுத்துங்க. ஸோ நீங்கள் டென் அவுட் ஆஃப் டென் எடுத்தீங்கன்னா ஸோ நீங்கள் தமிழ் வந்து பயங்கரமாக ப்ரிப்பேர் பண்ணிக்கிறீங்க, பயங்கர கான்ஃபிடண்ட்டாக இருக்கலாம். ஓகேங்களா? அப்படி இல்லை அப்படின்னாலும் விஷயத்தை தெரிஞ்சுக்குங்க. ஓகேங்களா? ஒரு கொஸ்டினுக்கான ஆன்சர் தெரிஞ்சுங்க, அது நம்மளுக்கு மூலம் நம்மளுக்கு என்ன பண்ணணும், நம்மளை வந்து மார்க் வந்து அதிகரிக்கும். ஸோ பத்து பாட்டு எனும் தொடரை உருவாக்கியவர் யார்? அங்கே உங்களுக்கான கேள்வி. சூப்பர். இதுக்கான ஆன்சர் ஆப்ஷன்ஸ் உங்களுக்கு இருக்குது. இதுக்கான ஆன்சர் என்ன அப்படின்னா ஏ மயிலைநாதர். ஸோ யாரெல்லாம் ஏ கெஸ் பண்ணீங்களோ அவங்க கரெக்டாக கெஸ் பண்ணியிருக்கீங்க. ஓகேங்களா? அப்போது மயிலைநாதர் தான் பத்து பாட்டு அப்படின்ற தொடரை வந்து என்ன பண்ணுறாரு, உருவாக்குறாரு. ஓகே, அடுத்த கொஸ்டின் பார்க்கலாம் பாருங்க. செகண்ட் கொஸ்டின், பத்து பாட்டு அகநூல்களில் பொருந்தாதது எது? ஸோ பத்து பாட்டோட அகநூல்களில் பொருந்தாதது எது? ஸோ நாலு ஆப்ஷன்ஸ் இருக்குது. ஓகேங்க, நான் ஏற்கனவே சொன்ன போல் பத்து பாட்டை நீங்கள் எப்படி ஞாபகம் வச்சுக்கணும் அப்படின்னா அஞ்சு ப்ளஸ் மூணு ப்ளஸ் ஒன்று இப்படி தாங்க ஞாபகம் வச்சுக்கணும். ஓகேங்களா? ஸோ மொத்தம் பத்து பாட்டு நூல்கள், அஞ்சு ப்ளஸ் மூணு ப்ளஸ் ஒன்று. ஓகேங்களா? ஸோ அஞ்சு மூணு எட்டு, எட்டு ஒன்று ஒன்பது. என்ன சார் ஒரு கொஸ்டின் ஒன்று மிஸ் ஆகுதே சொல்கிறேன். ஸோ ஐந்து ஆற்றுப்படை நூல்கள், ஐந்து ஆற்றுப்படை நூல்கள், மூன்று அகநூல்கள், ஒரு புறநூல், ஒன்று அகமும் புறமும் கலந்தது. ஓகேங்களா? அப்போ இன்னொன்று ஒன்றுதுங்க, அகமும் புறமும் கலந்தது. ஓகேங்களா? ஸோ ஏன்னா இதில் தான் கொஸ்டின் கேட்டுறாங்க, நம்ம என்னென்னவோ படிச்சிருவோம், இதை சாதாரணமாக கொஸ்டின் கேட்டுருவாங்க, இந்த இடத்த விட்டுருவோம் நம்ம. ஓகேங்களா? அதனால் நான் ஒரு பாருங்கள், நான் எட்டு தொகை சொல்கிறப்பவும் சொல்லியிருப்பேன், பதினெண்டு கீழ்கணக்கு சொல்கிறப்பவும் சொல்லியிருப்பேன், எப்படி எந்த விஷயம் ஞாபகம் வச்சிடணும். ஸோ இதையும் நம்ம அதே போல் சொல்கிறோம் பாருங்க. அப்போ அஞ்சு மூணு ப்ளஸ் ஒன்று ப்ளஸ் ஒன். ஓகேங்களா? ஐந்து வந்து ஆற்றுப்படை நூல்கள், திருமுருக ஆற்றுப்படை, சிறுபான் ஆற்றுப்படை, பெரும்பான் ஆற்றுப்படை, புறநார் ஆற்றுப்படை, கூத்தர் ஆற்றுப்படை. இது ஐந்து வந்து பார்த்தீங்கன்னா ஆற்றுப்படை நூல்கள்ங்க. ஓகேங்களா? அகநூல்கள் வந்து பார்த்தீங்கன்னா மூணு. ஸோ எது எதிர அகநூல்கள் அப்படின்னு வந்து பார்த்தீங்கன்னா முல்லைப்பாட்டு, குறிஞ்சிப்பாட்டு, பட்டினைப்பாலை. என்னதுங்க?
முல்லைப்பாட்டு, குறிஞ்சிப்பாட்டு, பட்டினப்பாலை. அப்போ பாருங்கள், முல்லைப்பாட்டு, குறிஞ்சிப்பாட்டு, பட்டினப்பாலை, இது மூணுமே என்னதுங்க? அகநூல்கள். ஒரே ஒரு புறநூல் அது எதுங்க? மதுரை காஞ்சி. ஓகேங்களா? அப்போ மதுரை காஞ்சி அப்படின்றத வந்து பார்த்தீங்கன்னா இங்கே புறநூலாக இருக்குதுங்க. ஓகேங்களா? அப்போ அகமும் புறமும் கலந்தது எதுப்பா? நெடுநல் வாடை. ஓகேங்களா? நெடு நெல் வாடை. ஸோ நெல் வந்து வாடை எடுக்கும் அப்படின்னு ஞாபகம் வச்சுங்க. அகத்தில் நெல் இருந்தால் புறத்தில் வாடை அடிக்கும் அப்படின்னு ஞாபகம் வச்சுங்க. அப்போ நெடுநல் வாடை அகமும் புறமும் கலந்தது. ஓகேங்களா? ஸோ மதுரைக்கு புறம் அப்படின்னு ஞாபகம் வச்சுங்க, மதுரைபுரம் அப்படின்னு ஞாபகம் வச்சுங்க. அப்போ புறநூல் அப்படின்னா மதுரை காஞ்சி. ஸோ சின்னதாக ஒரு குளோவேடு போட்டு வச்சிட்டோம் அப்படின்னா நம்மளுக்கு மறக்க மறக்காதுங்க. அப்போ மதுரை புறம்பா, அட மதுரை காஞ்சி தான்ப்பா புறநூல், அட நெல் அகத்தில் இருந்தால் வாடை வெளி புறத்தில் அடிக்கும்பா, ஆக அகமும் புறமும் கலந்து நெடுநல் வாடைப்பா. சிம்பிளாக முடிஞ்சிச்சு பாருங்க. ஓகேங்களா? அப்போ முல்லைப்பாட்டு, குறிஞ்சிப்பாட்டு, பட்டினப்பாலை, இது மூணு என்னதுங்க? அகநூல்கள். ஓகேங்களா? ஸோ இப்போ ஈஸியாக நம்மளுக்கு கெஸ் ஆயிடுச்சு. அடுத்து நம்ம பார்க்க போகிறது பத்து பாட்டு நூலில் சிறியது எது? இந்த கொஸ்டின் ஆல்ரெடி கேட்டிருக்காங்க, அடிக்கடியும் கேட்குறாங்க. பத்து பாட்டு நூலில் சிறியது, இந்த தமிழ் எலிஜிபிலிட்டி டெஸ்ட்லாம் வைக்கிறாங்க பாருங்க, அதில் இந்த கொஸ்டின் ரிப்பீட்டடாக கேட்டுகிட்டே இருக்காங்க. பத்து பாட்டு நூலில் சிறியது எது? சூப்பர் ஆன்சர் தெரிஞ்சுங்க, நேரம் டக்குன்னு கெஸ் பண்ணிட்டு இருப்பீங்க. முல்லைப்பாட்டு, பி தாங்க இதுக்கான ஆன்சர். ஸோ முல்லைப்பாட்டு தான் வந்து பார்த்தீங்கன்னா பத்து பாட்டு நூல்களே வந்து மிக சிறியது. ஏன்னா நூற்றி மூணு அடி தாங்க இது. ஓகேங்களா? ஸோ நூற்றி மூணு அடிகளை கொண்டது தான் முல்லைப்பாட்டு, அதான் வந்து மிகச்சிறியது. ஓகேங்களா? அப்போ எத்தனை அடின்னு கேட்டுருவாங்க, ரொம்ப முக்கியம். நூற்றி மூணு அடி ஞாபகம் வச்சுங்க. ஓகேங்களா? அப்போ பத்து பாட்டு நூலில் பெரியது எது? அதை இங்கே தெரிஞ்சுப்போம். அது எதுக்கு ஒரு கொஸ்டினாக டைப் பண்ணி எக்ஸ்ட்ரா எக்ஸ்ட்ரா எடுத்துன்னு போகணும். ஸோ பத்து பாட்டு நூலில் பெரியது எது அப்படின்னு பார்த்தீங்கன்னா மதுரை காஞ்சி. ஸோ மதுரை காஞ்சி தாங்க பெருசு. ஓகேங்களா? ஸோ அப்போ அது எழுநூற்றி எண்பத்தி ரெண்டு அடி. ஸோ மதுரை காஞ்சி தான் பெருசு, முல்லை வந்து சின்னது. அப்போ பாருங்கள், மதுரை வந்து என்னதுங்க? பெரிய நகரம், அதில் விற்கிற முல்லை வந்து ரொம்ப சின்னது. அவ்வளோதான். அப்படி ஞாபகம் வச்சுன்னா முடிஞ்சு போச்சு. சிம்பிளாக ஞாபகம் வச்சுக்கலாம் நீங்கள். ஓகேங்களா? அப்போ எழுநூற்றி எண்பத்தி ரெண்டு அடி மதுரை காஞ்சி, நூற்றி மூணு அடி முல்லைப்பாட்டு. அடுத்து ஃபோர்த்து கொஸ்டின் பார்க்கலாம் பாருங்க. கோல் என்னும் அடைமொழி பெற்ற பத்து பாட்டு நூல் எது? கோல் என்னும் அடைமொழி பெற்ற, ஓகேங்களா? ஸோ இது ஒன்று ஒன்று தான் கூடயும் பத்து பாட்டு நூல் பத்து பாட்டு நூல் எழுதிருக்கணும். ஸோ அப்படியே நூல் எழுதினாலும் ஒன்றும் பிரச்சனை இல்லை. கோல் என்னும் அடைமொழி பெற்ற நூல் எது? சூப்பர். இதுக்கான ஆன்சர் என்னதுங்க? நிறைய கெஸ் பண்ணிட்டு இருப்பீங்க நீங்கள். குறிஞ்சிப்பாட்டு, சி தாங்க இதுக்கான ஆன்சர். ஸோ கோல் அப்படின்ற அடைமொழி பெற்ற நூல் எதுன்னு பார்த்தீங்கன்னா குறிஞ்சிப்பாட்டு. குறிஞ்சிப்பாட்டு தான் கோல் அப்படின்ற அடைமொழி பெற்றது. அடுத்து பத்து பாட்டு நூல்களிலேயே கடையேழு வள்ளல்களை கடையேழு வள்ளல்களின் வள்ளல்களை வரையறுத்து கூறியது எது? ஸோ கடையேழு வள்ளல்களோட அந்த வள்ளல்கள் இருக்கு இல்லையா, அந்த வள்ளல்கள்லாம் வரையறுத்து கூறிய நூல் எது? ரொம்ப முக்கியமான கொஸ்டினுங்க. பத்து பாட்டு நூல்களில் அந்த கடையேழு வள்ளல்களை பற்றி அவங்களோட வள்ளல்கள் எப்படி இருந்ததுன்னு சொல்லிட்டு வரையறுத்துக்கூடிய அந்த நூல் எது? சூப்பர். இதுக்கான ஆன்சர் எதுங்க? பி, சிறுபானாற்றுப்படை. ஸோ சிறுபானாற்றுப்படை தான் என்ன பண்ணுது? பத்து பாட்டு நூல்களில் இருக்கக்கூடிய அந்த சிறுபானாற்றுப்படை, ஆற்றுப்படை நூல்களில் இருக்கக்கூடிய சிறுபானாற்றுப்படை கடையேழு வள்ளல்கள் இருக்கக்கூடிய அவர்களோட வள்ளல்களை பற்றி என்ன பண்ணுதுங்க? தெளிவாக எடுத்து சொல்லுது. அது அவங்களோட அவங்க செஞ்ச அந்த வள்ளல்கள் என்ன அப்படின்றத பற்றி தெளிவாக எடுத்து சொல்லுதுங்க. ஓகேங்களா? அடுத்து நெஞ்சாற்றுப்படை என அழைக்கப்படும் நூல் எது? இதுவும் ரொம்ப முக்கியங்க. நெஞ்சாற்றுப்படை என அழைக்கப்படும் நூல் எது?
இதுவும் ஆல்ரெடி நிறைய டைம் கேட்டிருக்காங்க. நெஞ்சாற்றுப்படை என அழைக்கப்படும் நூல் எதுங்க? முல்லைப்பாட்டு. பி தாங்க இதுக்கான ஆன்சர். ஓகேங்களா? நம்ம என்ன பார்த்தோம்? முல்லைப்பாட்டு ஏற்கனவே என்ன பார்த்தோம்? முல்லைப்பாட்டு வந்து பத்து பாட்டு நூல்களில் சிறியது, ரொம்ப சின்னதாக இருக்கனால நம்ம நெஞ்சுக்குள்ளேயே வச்சுக்கலாம். அவ்வளோதான் நெஞ்சாற்றுப்படை, முடிஞ்சு போச்சு பாருங்க. ஓகேங்களா? அப்போ நெஞ்சாற்றுப்படை அப்படின்னா என்னதுங்க? முல்லைப்பாட்டு. அடுத்து கூற்றை கவனி பாருங்க, மூன்று கூற்றுகள். அதாவது அந்த நூல், அந்த நூலில் பாடப்படக்கூடிய பாட்டுடை தலைவன், அதை தான் நம்ம இங்கே கொடுத்துருக்கோம். ஒரே கொஸ்டினில் மூணு நூலுக்கான பாட்டுடை தலைவனை படிச்சலாம் அப்படின்றதுனால தான் நான் இப்படி கொஸ்டின் எடுத்திருக்கேன். பொருணர் ஆற்றுப்படை கரிகால சோழன், சிறுபான் ஆற்றுப்படை ஒய்மா நாட்டு நல்லிய கோடான், மதுரை காஞ்சி ஆரிய அரசன் யாழ் பிரகத்தன். சூப்பர் கைஸ், ஆப்ஷன்ஸ் கீழே இருக்குது, ஆன்சர் கெஸ் பண்ணுங்க. ஓகேங்களா? ஆன்சர் தெரியலனாலும் வெயிட் பண்ணுங்கள், நான் சொல்லிடுறேன், உங்களுக்கு கிளியர் ஆகிடும். சரிங்களா? சரிங்க, இதுக்கான ஆன்சர் என்னென்னு பார்க்கலாங்களா? ஸோ ஏ தாங்க இதுக்கான ஆன்சர். ஒன்று ரெண்டு சரிங்க, மூணாவது கூற்று வந்து தவறுங்க. ஏன்னா பொருணர் ஆற்றுப்படை வந்து பார்த்தீங்கன்னா கரிகால சோழனை பாட்டுடைய தலைவனாக கொண்டு தான் பாடப்பட்டது, இது கரெக்டுங்க. சிறுபான் ஆற்றுப்படை வந்து பார்த்தீங்கன்னா ஒய்மா நாட்டு நல்லிய கோடான். ஸோ ஒய்மா நாட்டு நல்லிய கோடான பாட்டுடைய தலைவனாக கொண்டு பாடப்பட்டதான் வந்து பார்த்தீங்கன்னா சிறுபான் ஆற்றுப்படை. மதுரை காஞ்சி வந்து பார்த்தீங்கன்னா தலையாங்கானத்து சிறுவென்ற பாண்டிய நெடுஞ்செழியன் வரணுங்க. ஓகேங்களா? அப்போ கூற்று வந்து மூணாவது கூற்று தவறாக இருக்குது. யார் வரணும்? தலையாங்கானத்து சிறுவென்ற பாண்டிய நெடுஞ்செழியன். ஓகேங்களா? அப்போ இவர் தான் வந்து பார்த்தீங்கன்னா என்னதுங்க? மதுரை காஞ்சியோட பாட்டுடை தலைவன். ஓகேங்களா? அப்போ மதுரை காஞ்சினா பாண்டிய நெடுஞ்செழியன், சிறுபா நாட்டுப்படைனா ஒய்மா நாட்டு நல்லிய கோடான், பொருணர் ஆற்றுப்படைனா கரிகால சோழன். ஓகேங்களா? இது நல்லா ஞாபகம் வச்சுங்க. ஓகேங்களா? அப்போ நீங்கள் கரிகாலன்னா பொறுமையாக இருப்பான் அப்படின்னு ஞாபகம் வச்சுங்க. அப்போ பொருணர் ஆற்றுப்படை கரிகாலன். ஓகேங்களா? ஒய்மா நாடு சின்ன நாடு ஞாபகம் வச்சுங்க. அப்போ சிறுபா நாட்டுப்படைனா ஒய்மா நாட்டு நல்லிய கோடான். ஓகேங்களா? மதுரை காஞ்சினா என்ன சொன்னேன்? பாண்டிய நெடுஞ்செழியன் சொன்னேன். ஓகேங்களா? மதுரை பாண்டிய நெடுஞ்செழியன். அப்போ தலையாங்கானத்து சிறுவன்ற பாண்டிய நெடுஞ்செழியன். ஓகேங்களா? இது யாருங்க? இதை நம்ம இதை பற்றி தெரிஞ்சுக்கணும் இல்லையா? ஆரிய அரசன் யாழ் பிரகத்தன், அவரை பற்றி தெரிஞ்சுக்கணும் இல்லையா? ஸோ இவர் யாருன்னு பார்த்தீங்கன்னா இந்த கொஸ்டின் வந்து பார்த்தீங்கன்னா tamil eligibility test ல கேட்டிருக்காங்க. ஓகேங்களா? லாஸ்ட்டாக அந்த பிஓ எக்ஸாம் அந்த tamil eligibility test ல கேட்டாங்க. நக்கீரர் கண்ட சாரிங்க யார்? ஆரிய அரசன் பிரகத்தன். ஸோ ஆரிய அரசன் பிரகத்தன் யாருன்னு தான் நம்மளுக்கு தெரியணும் இல்லைங்களா? ஸோ இந்த அரசனோட கருத்தை கேட்டு தான் என்ன பண்ணியிருப்பார் கபிலர் வந்து குறிஞ்சி பாட்டையே பாடியிருப்பார். ஓகேங்களா? அப்போ யாரோட கருத்தை கேட்டு கபிலர் குறிஞ்சி பாட்டை கே பாடினாரானா ஆரிய அரசன் யாழ் பிரகத்தன். ஓகேங்களா? அப்போ இங்கே பாருங்கள், நம்ம நாலு கொஸ்டின் தெரிஞ்சுக்கணும். பொருணர் ஆற்றுப்படை கரிகால சோழன், சிறுபான் ஆற்றுப்படை ஒய்மா நாட்டு நல்லியக்கோடான், மதுரை காஞ்சி வந்து பார்த்தீங்கன்னா தலையாங்கானத்து சிறுவன்ற பாண்டிய நெடுஞ்செழியன், ஆரிய அரசன் யாழ் பிரகத்தன் வந்து யாருன்னா கபிலர் குறிஞ்சி பாட்டை எழுத காரணமாக இருந்தவர். ஓகேங்களா? சரிங்க, அப்போ ஏதாங்க ஆன்சர். அடுத்து நம்ம பார்க்க போகிறது எட்டாவது கொஸ்டின். நக்கீரர் கண்ட தமிழ்ச் சுரங்கம் என திருவிக்கா எந்நூலை குறிப்பிடுகிறார்? பாருங்க, நக்கீரர் கண்ட தமிழ் சுரங்கம் அப்படின்னு சொல்லிட்டு திருவிக்கா எந்நூலை குறிப்பிடுகிறார். ஸோ ஆப்ஷன்ஸ் கீழே இருக்குது. ஸோ தமிழ்ன்றதுனால இந்நேரம் நீங்கள் ஆன்சர் எடுத்துகிட்டு இருப்பீங்க. இதுக்கான ஆன்சர் என்னன்னு பார்த்தீங்கன்னா சி நெடுநல்வாடை. எதுங்க? நெடுநல்வாடை அப்படின்றது தான் வந்து இதுக்கான ஆன்சருங்க.
ஓகேங்களா? அப்போ நக்கீரர் கண்ட தமிழ்ச் சுரங்கம் அப்படின்னு சொல்லிட்டு திருவிக்கா என்னூலை குறிப்பிடறாருன்னா நெடுநல்வாடை. ஸோ இப்படி மாற்றியும் கேட்பாங்க, நெடுநல்வாடையை நக்கீரர் கண்ட தமிழ்ச் சுரங்கம் என அழைத்தவர் யாருன்னு கேட்பாங்க. யாருங்க? திருவிக்கா. ஸோ எப்படி ரிப்பீட்டடாக கேட்டாலும் நம்மளுக்கு ஆன்சர் நம்மளுக்கு இப்போ தெரிஞ்சுக்க வேண்டியது என்னதுங்க, நக்கீரர் கண்ட தமிழ் சுரங்கம்னா நெடுநல்வாடை, அதை சொன்னவர் வந்து திருவிக்கா. அவ்வளோதான் கான்செப்ட் நம்மளுக்கு வந்து ஞாபகம் வச்சுங்க. அடுத்து வஞ்சி நெடும்பாட்டு என அழைக்கப்படுவது எது? வஞ்சி நெடும்பாட்டு என அழைக்கப்படுவது எது? சூப்பர் ஆப்ஷன் பார்த்து நேரம் நீங்கள் ஆன்சர் எடுத்துகிட்டு இருப்பீங்க. வஞ்சி நெடும்பாட்டு என அழைக்கப்படும் நூல் எதுங்க? பட்டினப்பாலை. டி தாங்க இதுக்கான ஆன்சர். ஸோ இது டைப்பிங் மிஸ்டேங்க, நான் விட்டுக்குது. பட்டினப்பாலை தான் வந்து எப்படி அழைக்கப்படுது? வஞ்சி நெடும்பாட்டு அப்படின்னு சொல்லிட்டு என்ன பண்ணப்படுதுங்க? அழைக்கப்படுதுங்க. அப்போ வஞ்சி நெடும்பாட்டுன்னு அழைக்கப்படக்கூடிய நூல் வந்து பார்த்தீங்கன்னா பட்டினப்பாலை. ஓகேங்களா? அதே போல் பயண வழிகாட்டி நூல். ஸோ ஒரு பயணம் பண்ணுறாங்க அப்படின்னா பயண வழிகாட்டி நூல் அப்படின்னு அழைக்கப்படுறதும் பட்டினப்பாலை. ரெண்டுத்தையும் ஞாபகம் வச்சுங்க. வஞ்சி நெடும்பாட்டுன்னு அழைக்கப்படுறதும் பட்டினப்பாலை, பயண வழிகாட்டி நூல் அப்படின்னு அழைக்கப்படுறதும் நம்ம பட்டினப்பாலை தான். ஓகேங்களா? அடுத்து மலைபடுகடாம் நூலுடன் தொடர்பற்றது எது? ஸோ மலைபடுகடாம் நூலோட தொடர்பற்றது எது? இதன் பாட்டுடைய தலைவன் நன்னன். சங்ககால இசைக்கருவிகளை கூறும் நூல். கூத்தராற்றுப்படை என அழைக்கப்படுகிறது. கரிகாலனை திருமாவளவன் என அழைத்த நூல். சூப்பர், நேரம் ஆன்சர் கெஸ் பண்ணிட்டு இருப்பீங்க. இதுக்கான ஆன்சர் என்னன்னு பார்த்தீங்கன்னா டி தாங்க இதுக்கான ஆன்சர். ஏன்னா டி தான் பொருந்தாமல் இருக்குது, மீதெல்லாம் கரெக்டாக தான். மலைபடுகடாமோட பாட்டோட தலைவன் நன்னன் தான். சங்ககால இசைக்கருவிகளை பற்றி கூறும் நூல் இதுதான். கூத்தராற்றுப்படை அப்படின்னு அழைக்கப்படக்கூடிய மலைபடுகடாம் தான். ஓகேங்களா? இது ஆல்ரெடி எக்ஸாம்பிள் கேட்டிருக்காங்க. கூத்தராற்றுப்படை நல்லா ஞாபகம் வச்சுங்க, மலைபடுகடாம் தான் கூத்தராற்றுப்படைன்னு அழைக்கப்படுது. ஓகேங்களா? அதே போல் சிவபெருமானை காரி உண்டி கடவுள் அப்படின்னு சொன்ன நூல் எதுன்னு கேட்டிங்கன்னா மலைபடுகடாம் தான். ஓகேங்களா? இதெல்லாம் நல்லா ஞாபகம் வச்சுங்க. ஆனால் இங்கே டி தவறாக இருக்கு இல்லையா? கரிகாலனை திருமாவளவன் என அழைத்த நூல் எதுன்னு பார்த்தீங்கன்னா பட்டினப்பாலை. ஓகேங்களா? ஸோ இதுக்கான ஆன்சர் வந்து பட்டினப்பாலை. ஸோ கரிகாலனை திருமாவளவன் அப்படின்னு அழைத்த நூல் வந்து பார்த்தீங்கன்னா பட்டினப்பாலை தான் வந்து அப்படி அழைக்குதுங்க. அதே போல் காவிரி பூப்பட்டணத்தோட வணிகத்தை பற்றி சொல்லக்கூடிய நூலும் வந்து பார்த்தீங்கன்னா பட்டினப்பாலை. அது நல்லா ரெண்டுத்தையும் நல்லா ஞாபகம் வச்சுங்க. ஓகேங்களா? அப்போது பா மலைபடுகடாமோட பாட்டோட தலைவன் நன்னன், சங்ககால இசைக்கருவிகளை பற்றி கூடும் நூலும் வந்து மலைபடுகடாம், கூத்தராற்றுப்படை அப்படின்னு அழைக்கப்படக்கூடிய நூலும் மலைபடுகடாம். இதை நல்லா ஞாபகம் வச்சுங்க. அடுத்து இந்த வீடியோக்கான உங்களுக்கான கொஸ்டின், வாடை காற்றின் பெருமை பேசும் நூல் எது? ஸோ வாடை காற்றோட பெருமையை பேசக்கூடிய அந்த பத்துப்பாட்டு நூல் எது அப்படின்றதாங்க உங்களுக்கான கேள்வி. வாடைக்காற்றின் பெருமையை பேசும் பத்துப்பாட்டு நூல் எது? ஸோ இதுக்கான ஆன்சர் என்ன அப்படின்றத கமெண்ட்டில் சொல்லுங்கள். ஸோ இதுக்கான ஆன்சர் இல்லை நெக்ஸ்ட் வீடியோக்கு வெயிட் பண்ணுங்கள். தெரியாதவங்க அதில் உங்களுக்கு ஃபுல் எக்ஸ்ப்ளனேஷன் கொடுத்துட்றேன். ஓகேங்களா? So thank you guys. Next வீடியோவில் உங்களை நான் சந்திக்கிறேன். ஸோ நம்ம சேனலுக்கு யாருன்னா புதுசாக வந்தால் லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், அப்படி சப்போர்ட்டும் பண்ணுங்கள்.